உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையை வந்து வருஷத்துக்கு எத்தனை தடவை நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? பட் நான் ரீசெண்டாக வந்து யோசித்து பார்த்தப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் ஒரு 2லேருந்து 3 தடவை மட்டும்தாங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஏன்னு தெரியல. மேபி நிறைய பித்தளை சாமான் இருக்கனால, நிறைய படங்கள் இருக்கனால ஒன்று ஒன்று எடுத்து க்ளீன் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு சின்ன சோம்பேறித்தனமாக என்னன்னு எனக்கு தெரியல. பட் என்னோடய அம்மாலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து டெய்லர் பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வீட்டு வேலையும் முடிச்சுட்டு டெய்லரிங்கும் பார்த்துக்கிட்டு வெளி வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு அவங்களால எப்படி வாரத்துக்கு ஒரு நாள் அவங்களால க்ளீன் பண்ண முடிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னால் வந்து அப்படி ரொட்டீனாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அதனால் வந்து இந்த புரட்டாசி ஒட்டி தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸை ஒட்டி இந்த பீத்தாமரி பவுடர் கொஞ்சோண்டு இது இருக்கு இல்லையா, புளி தண்ணி, இல்லைன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு, இல்லைன்னா வினிகர் ஏதாவது ஒன்று அதில் மிக்ஸ் பண்ணி நான் வந்து கலந்து க்ளீன் பண்ணுவேன். பட் ரொம்ப அவ்வளோ பளிச்சுலாம் எனக்கு க்ளீன் ஆகாதுங்க, ஓரளவுக்கு க்ளீனாக இருக்கும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த எண்ணெயை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணால் மட்டும் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த படங்கள் எல்லாமே நார்மலான தண்ணியிலேயே நான் வந்து ஒரு துணியை வச்சு நான் தொடச்சி எடுத்துருவேன். ஸோ இந்த பித்தளை ஜாமான்கள்லாம் சின்ன சின்ன கை அளவில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விரல் அளவோ கையளவுன்னு ஒரு அளவு சொல்லுவாங்க. அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறப்ப நம்ம வந்து அதுக்குரிய சில வேலைகள் பண்ணணும். அதாவது டெய்லி வந்து பிரசாதம் படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து சின்ன சின்ன ஜாமான் வச்சுருக்கனால வாரத்துக்கு ஒரு தடவை பிரசாதம் வச்சு படைப்பேன் நான். ஸோ இந்த மனை அப்படின்னு பார்த்திங்கன்னா சில பேர் இதை வந்து விநாயகர் மனை அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து பல்லாக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நான் மதுரையில் தான் இருக்கேன். பட் எனக்கு மதுரையில் இந்த ஜாமான் வந்து எனக்கு கிடைக்கல. பட் நான் வந்து ஸ்ரீரங்கம் போயிருந்தப்ப இது ரொம்ப எனக்கு பிடிச்சி போய் 1000 1500 கிட்ட ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பித்தளை ஜாமான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பல்லாக்கு வந்து எங்கள் பாட்டி காலத்துலேருந்தே வந்து ஃபாலோ பண்ணி எங்கள் அம்மாவும் வச்சுருந்தாங்க. பட் எங்கள் அம்மா வச்சுருந்தது கொஞ்சம் உடஞ்சி போனனால நான் இதே மாதிரி எனக்கும் வச்சு கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. ஸோ என்னோடய பூஜை அறை இப்படி தாங்க. மேலே மேலே வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, நம்மளோட மனசை பொறுத்து தான் எல்லாமே. ஸோ ஒரே ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி நான் வந்து டெய்லி சாமி கும்பிடுவேன்.